எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவு நேரத்தில் சமையலறையில் இதை வைத்துவிட்டு உறங்க செல்லுங்கள். வீடு பணக்கார யோகம் பெறும், கடனே வராது, வறுமையே வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். சிலர் வீட்டில் தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை, எப்போ பாரு ஏதாவது ஒரு காசுக்கு கஷ்டம், ஜான் ஏறுனா முழம் சறுக்குது. என்னதான் நானும் தெய்வத்தை வேண்டுறேன், நல்லா தான் சாமி கும்பிடுறேன், என்னால் என்ன பண்ண முடியும், நானும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், எனக்கு தொழில் வளர்ச்சி என்பது இருக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் என்னென்னா நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குதுமா, ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருக்கிறதுலே குழப்பமான ஒரு நிலைமை எங்கள் வீட்டில் மாறிக்கிட்டு மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அது என்னால் முடியல. அந்த வீடு ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு கொஞ்சம் பணம் குறையுது, அதற்கான ஒரு லோனுன்னு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த லோனுன்னு நான் போனாலே எனக்கு முன்னாடி நான் ஒரு பக்கம் வந்தாலும் எனக்கு முன்னாடி போய் அது நிற்கிது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கேன் வாழ்க்கை ஃபுல்லும். எனக்கு எப்போ தான் அந்த பிரச்சனை முடிஞ்சு இந்த கடன்லேருந்து நான் விடுதலை பெறுவேன் அப்படின்றதோட எல்லாரோடைய கணிப்பு கடவுள்கிட்ட போய் ஒப்படைக்கிறதும் அதுதான், தெய்வத்துக்கிட்ட போகிறதும் நம்ம அதுக்கு தான். அதற்காக க நம்மளுடைய குறைய மட்டுமே தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லாமல் நீங்கள் எந்த கடவுள்கிட்ட போனாலும் சரிதான், முருகப்பெருமான்கிட்ட போனாலும், ஈஸ்வரங்கிட்ட போனாலும், பெருமாள்கிட்ட போனாலும், அம்மன் கிட்ட போனாலும், லக்ஷ்மி கோயில், எந்த கோவில் வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் நம்மளுடைய குறைகளை மட்டும் சொல்லாமல் அவங்களுடைய நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. போயிட்டு உள்ளே போனது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தெட்டு முறை கூட சொல்லிடுவீங்க அந்த கோயிலேருந்து வெளில வர்றதுக்குள்ளே. அதுக்குள்ளேயே உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி வந்து கிருஷ்ணரை பார்க்க குசேலர் கொஞ்சோண்டு அவள் தான் மடியில் அவங்க ஒய்ஃபு கட்டி அனுப்புவாங்க, நம்முடைய கஷ்டத்தை சொல்லுங்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி தான் அவர் மடியில் அவளை கட்டி அனுப்புவாராம். ஆனால் அவர் அவ்வளோ பெரிய கிருஷ்ணரை பார்த்த உடனே, சிறு வயசு பழக்கம், பெரிய பெருசானோடனே அவரை பார்த்த உடனே அவருக்கு எதுவுமே கேட்க தோணாதான், தோணவே இல்லையா. அவரை போய் கட்டி ஆற தழுவுன உடனே அவரால் எதுவும் கேட்க முடியலையாம். அந்த மடியில் இருக்கிற அந்த அவளை எடுத்து என்னால் இதுதான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கும் பொழுதே அவர் அந்த அவள் எடுத்து சாப்பிடும் பொழுது ஏதாவது கேட்டார்? அவர் எதுவுமே கேட்கல, வெறும் அவளை மட்டும்தான் கொடுத்தார் இல்லைங்களா? அதை கொடுத்தது அடுத்த நிமிஷமே அவங்க வீடு அவ்வளோ பெரிய பணக்கார யோகம். அதனால தான் சொல்ல வரேன், கோவிலுக்கு போனாலும் எனக்கு அது வேணும் இது வேணும் எனக்கு இதை அடையணும் இது பண்ணணும்னு கேட்காதீங்க. அவங்களுடைய நாமத்தை இப்போ எந்த கோவிலுக்கு போறீங்கன்னா முருகா முருகான்ற ஓ முருகா முருகனுக்கு அரோகரா, கந்த சுவாமிக்கு அரோகரா சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் வெளியில் வர்றதுக்குள்ள ஒரு ஆயிரத்தெட்டு முறையாவது நீங்கள் அதை உச்சரிச்சிருப்பீங்க.
ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அந்த விஷயம் அது நம்ம வாயிலேருந்து அது வர வர நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய உடம்பே சுத்திகரிக்கப்படும், நம்மளுடைய உடம்பே நல்ல ராசியான ஆளாக நம்ம மாறிடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நம்ம ச வீடுனாலே சமையலறை தான் நம்மளுக்கு மூலதனம் இல்லைங்களா? சமையலறையில் அன்னபூரணி வசிக்கிறா, மகாலட்சுமி நித்தம் குடிக்கொண்டிருக்காங்க. ஏன்னா அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்துலேயும் மகாலட்சுமி வசிக்கிறாங்க. பச்சரிசி, அதுக்காக பச்சரிசி எப்பவுமே வீட்டில் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இரவு நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. சமையலறையில் முடிஞ்ச அளவுக்கு அந்த அடுப்பு மேலேயாவது இல்லை எந்த ஒரு செவற்றிலையாவது ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதிட்டு போய் படுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது செஞ்சதோடு இல்லாமல் அந்த மேடை இருக்கு இல்லைங்களா, அடுப்பு தட்டு மேடை, அந்த கவுண்டர் டாப்புன்னு சொல்லுவோம், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் நீர் தெளித்து கூட க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, உப்பு ஜாடி எடுத்து முதல்ல வைங்க. கல்லுப்பு ஜாடி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு சொம்பு தண்ணீர், அந்த சொம்பு தண்ணீர் திறந்தே இருக்கட்டும். ஏன்னா அது காலையில் எழுந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். ஒரு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் நாலு சாதம் அது எப் இப்போ நிறைய பேர் வீட்டில் அதை கடை பிடிக்கிறதே கிடையாது. சாதம் மதியம் வடித்த உடனேவே அந்த குக்கரை கழுவி கவுத்துடுறாங்க. அதோட ராத்திரிக்கு தோசை இட்லின்னுறாங்க. அந்த ஒரு விஷயத்தால் கூட பாருங்களேன், அப் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்கெல்லாம் எதுவும் இல்லாமலாம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ராத்திரி நேரத்தில் இரவு நேரத்தில் ஒரு விளக்கு ஒன்று, ஒரு சின்ன ஒரு லைட்டாவது எரியணும் நம்ம சமையல் அறையில். நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள், மகாலட்சுமி எல்லாம் உலாவர என்ன இடம் அது. ஈஸ்வரன் உனக்கு படி அளக்க மாட்டாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? திரும்ப சொல்லுவாங்களாம், வடக்க தலை வச்சு படுக்காத, ஈஸ்வரன் படி அளக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தை மூணும் என்கிட்ட நல்லா இருக்குது பாருங்க, தெய்வமே எனக்கு இந்த கல்லுப்பு நிரம்ப என்னால் எடுத்து வைக்க முடியுது, ஒரு சொம்பு தண்ணி நிரம்ப என்னால் வைக்க முடியுது, சாதத்தை தண்ணியில் போட்டு என்னால் வைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை மூணுத்தையும் நல்லா சாதத்தை மூடி வைங்க. அந்த சாதத்தை நீங்களும் சாப்பிடலாம். காலையில் எழுந்து காக்கைக்கும் வைக்கலாம். இது ஒரு தவறான ஒரு வ ஒரு உலா வந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா, காக்கைக்கு பழைய சோறு வைக்கக்கூடாதுன்னு யார் சொன்னாங்க? காக்கைக்கு தான் வைக்கணும். பழைய சோறு நம்ம சாப்பிடலாம், யாருக்கும் கொடுக்க தான் கூடாது. ஐஸ்வர்யம் நிறைந்த சாப்பாடு அது. இரவு நம்ம வீட்டில் தங்கிய சாப்பாடு, அதை நம்ம காலையில் காக்காவுக்கு வைக்கலாம். காக்கா எடுக்கலைன்றீங்க, நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. மிக்சர் வைக்கிறது, பிஸ்கெட் வைக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் அந்த பழைய சாதத்தை எடுத்துகிட்டு போய் நைட்டு இரவு தங்கின சாதத்தை கொஞ்சம் நீங்கள் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு முடியாதவங்க நாலு சாதத்தை எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வைக்கணும். மதியம் வடிக்கிற சாதத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை, நாங்களாம் வந்து ஒலையில் சாதம் வடிக்கிறோன்னா அந்த பாத்திரத்தை அன்று இரவே கழுவ மாட்டோம். இன்னும் கேட்டால் அந்த பாத்திரத்திலேயே தான் சாதம் போட்டு தண்ணி ஊற்றி வைப்போம். மறுநாள் காலையில் கழுவி தான் காய வைப்போம் அதை.
அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இரவு நேரத்தில் இந்த மூணு விஷயங்களை அடுப்பு மேடை மேலே எடுத்து வைங்க. அதே மாதிரி அடுப்பு மேலே, கேஸ் அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு போய் படுங்க. வெறும் அடுப்பாக வைக்காதீங்க, வெறுமனே விடாதீங்க எதையுமே. குப்பை தொட்டி இருந்ததுன்னா அதீத குப்பை வழிஞ்சு பொங்கி வழியிற அளவு குப்பை தொட்டியை வைக்காதீங்க. கொஞ்சம் ரொம்பிட்டு கொஞ்சம் அரைவாசி டெய்லி டெய்லி அன்னன்னைக்கு குப்பையை ரிமூவ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம அந்த கிச்சனில் இருக்கிற அந்த கசடெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது என்ன பண்ணும், அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ்ஸை உண்டு பண்ணும். அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சக்தியை உண்டு பண்ணாமல் ஏதாவது ஒரு நெகட்டிவ்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம செய்கிற எந்த ஒரு எந்த ஒரு வேண்டுதலுமே நம்மளுக்கு பலிக்கலையோ, நம்ம விளக்கேற்றுறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோமே. நீங்கள் அசைவம் சமைச்சிங்கன்னா மறக்காமல் அன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருங்க. என்னென்னா, அந்த சாம்பிராணி தூபம் போடுறத மறந்துடாதீங்க. அசைவம் செய்யுங்க. அதனால் நான் அது தப்பு, அசைவத்துக்கு எதிரி கிடையாது, அசைவம் தப்பும் சாப்பிட்றதும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அது பிள்ளைங்களுக்கு பிடிக்குது, சில பிள்ளைங்களுக்கு சத்து வரும்னு சொல்லிட்டு அந்த அசைவத்தை கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ டாக்டருங்களே அதை சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் அசைவம் சமைக்கிற வீட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சாம்பிராணி போட்டுருங்க, மஞ்சள் தண்ணி கரைச்சி தெளிச்சிருங்க, நிலைவாசல்லேருந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு வாங்க, நல்லதே நடக்குங்க. மகாலட்சுமி மஞ்சள் தண்ணியிலே வழியே கால் வச்சு உள்ளே வருவா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நான் என்ன என்னுடைய பிள்ளைங்க, என்னோட சப்ஸ்கிரைப் ஆன என் பிள்ளைங்களுக்கு நேற்று கூட நான் திருப்போரூர் முருகன் கோவிலில் வன்னி மரத்து கிட்ட போன உடனே, முருகன் கிட்ட போன உடனே எல்லாரையும் வேண்டிக்கிட்டேன். திரும்பி வன்னி மரத்தை சுற்றி வரும்போது கூட அந்த வேண்டுதலை என்னுடைய சப்ஸ்கிரைப் ஆன என் பிள்ளைங்களுக்கு கடன் இருக்கக்கூடாது, கடன் தீர்ந்துடணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். நிச்சயமான உண்மை இது. என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.